ದಿನ್ನು ಜದವುನಾ ದಿನ್ನು ಬಿತ್ತ ತುಮಿ ಕೆನ್ನಂಗನ್ರಾ ಮೊನ್ನು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡರಿ ಕೊಣ್ಣಿ ಅಬ್ಬು ನಾರಾ.
ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ. Sourashtra World சித்ரு ஸிக்கத்தொ அவொ ப்ரோக்ராம் திரு உதயகுமார். எவ்வளோ அமி அவினா வார வார உள்ள கிளாஸ் லேசத்தை ஃபஸ்ட்டு மிஸ் கட்டி free hands free drawings கட்டிய தல தலை டிராயிங்ஸு கோன டெவலப் கருத்த மிஸ் கட்டின்னு கிரையான்ஸ் கூட ரெண்டு மூணு படம் சர்த்த கட்டி ரசி அத்த ಎಲ್ಲವಾಲ್ ಮೀ ಕಾಯ್ಸ್ ಕಡಂಜಾರೆ ಮಿನದಿ ಬ್ರಷ್ ಹ್ಯಾಂಡಲ್ ಕೋಣ ಕರತ್ತೆ ಇಕ್ಕದಿ ಅಮಿ ಸೀರಿಯ ಪೆನ್ಸಿಲ್ ಕಿನ್ ಕ್ರಯಾನ್ಸ್ ಸೀರಿಯ ಅತ್ತಲ್ಲ ಬ್ರಷ್ ಕಲ್ಲಿ ಹ್ಯಾಂಡಲ್ ಕೋಣ ಕರ್ತ ಮಿನಿ ಸಿಕಡಂಜಾರಿಯ ತೆಲೆ ಸಿಗಡತ್ತ ಮೊದಲು ಅವಿ ಔಟ್ಲೈನ್ ಪೆನ್ಸಿಲ್ ತೈಲಿನ ಕೋಣ ಕನವಿನ್ ಸಿಯಂಗ ಅವ. பென்சில் வரைஞ்சி முசிட்டியா ப்ரஷ் ரெண்டாம் நம்பர் ப்ரஷ் கல்லினா இங்கு கலரியா இங்கு கல்லி தலை எட்ஜு மாதிரி தலை புசுலுன்னா புசுலு இங்கு அவினா இல்லை சமயம் வேஸ்ட் பேப்பரும் கரெக்டாக வர சமயம் வாசியிலன்னா சில இதில் பென்சில் அவி வரைஞ்ச மாதிரி தெரிச்ச தெல மாதிரி ஒரு கோட்டை தான். இல்லை திக்னஸ் போடறே ரெண்டாம் நம்பர். அடுத்து ஏழு மணி வந்துச்சுன்னா அடுத்து நாக்கு வருது. இங்கு சஜ்ஜாரஸ் மனதி கலையே அவன் அடுத்து இங்கு கல்லுனா இதோட ஹார்ட் ப்ரஷ் கல்றியா கலி பாயிண்ட் கவச மாதிரி அவன் பென்சில் கொடுத்திருக்கை தெலே my கோடு சொன்னா மொடரி நல்ல மனுஷனா தெமே இல்லை தொலை லவுத்தவினா மொடரி சோ நன்னாக மனுஷனா ಅದೆಲ್ಲ ಗಲ ಫಿರರ್ ಎದಡವಿನ ಇಲ್ಲ ಕೋಟ್ ಕೋಡ ಫಿರಸ್ಕಿ ತೆಲೇಮೆ ಹರ್ಮಂಗನ್ನ ಇಲೇಮೆ ಹರ್ಮಂಗಿನ ಇಲ್ಲ ಸಮಯ ಲೆಚ್ಚ ಕೋಟ್ ಫಿಲೇ ಅವನ ನೆಕ್ಸ್ಟ್ ಎಲ್ಲ ಫಿರರ್ ಅಂಶದಕ್ಕೆ ಏರಿ ಉಂಡ ಫಿರರ್ ಎದ ತೇಳೋಡ ಕೋಟ್ ಕೋಡ್ ಸುಟ್ಟಾರ ಸಣ ಎಲ್ಲ ಏರ್ಕೊಂಡೆ ಗ್ಯಾಪ್ಸೆ ಆತ நாலா நம்பர் ப்ரஷ்க்கு ಆತ ಎಲ್ಲ கிளி படம் வரைஞ்சாரியா இல்லை அவுட்லைன் தே மாதிரி சி கிளி படம் இல்லை அவுட்லைனு ஃபஸ்ட்டு நாலா நம்பர் கிள்றியா. நாலா நம்பர் கிள்ளி பனி பிஜுலின்னு இந்தியனுக்கு பிஜோரியா. இந்தியனுக்கு சேனம் ஸ்கில வைத்துச்சு பனிகனி ரடா ப்ரஷ்ஷு ப்ரஷ் கைட் அவர சாமி சமயம் வேஸ்ட் பேப்பர் துளினா தை சீல்டுவா ப்ரஷ் கைட் அவர சாமி சிலின்னு அது அமி படமுக்கு ಒಂಜಂಜಾರಿಯ ಇಲ್ಲ கிளி ஏறி விட உடைய உண்டு கொச்சத்தைனா. ಅದ கிளி அமி பென்சில் கோட தலை கோடு சர்ராஸ் இதே மாதிரி ஏறி உண்ட கோடு இங்கோட கோடு என்னோட கோடு மெயினான கோடு மட்டும் தையிலே விடறியும். இதில் கிளி மணத்த ஷேப்புக்கு கல்யாணம் ஏடு எல்லாம் கூட ஃபிரிய லக்காக சார். ಆತ ತಲೆ ನಾಲ್ಕು ವರಂಜಂಜಾರಿಯ ನಾಲ್ಕು ಜೋಲ್ ತಲೆ ಗೆಲ ಫಿರಿಯ ಸರ್. கிளி மூக்கு மணி மண தலை மாதிரி சிங்காருக்கு இதில் ரவுண்ட் ரனா எட்ச கொண்ட வளைவு ரனா ஏ கல்லா வீணா இலைய இபிராய். அடுத்து தொலை வரைஞ்சாரியா. மொட கொடு நஸ்கி தமி நல்ல பிரஷ் கல்லஞ்சாரியா. ಅದೆಲ್ಲ ಪಡಂಗಿನ ಎಲ್ಲ ಪಡಮ್ ವ್ಯತ್ಯಾಸ ಎಡವೀನ ஓ நான் அவுட்லைன் ஒரு நான்ரா இல்லை ஒரு தெல்கரா இல்லை ரெண்டாம் நம்பர் யூஸ் கறியா இல்லை நாலாம் நம்பர் யூஸ் கறியா. துமி நல்ல படமும் நல்ல தாமரத்தில் ரெண்டாம் நம்பர் யூஸ் கத்தினா இந்த கோடு கவி ஒன்றாம் நம்பர் யூஸ் கருவாய். ஓ தா ஓ தாம் மொட்டை பஜே மொட்டை தாம் வரைஞ்சார் ஆஸ்மினா ஓ போல்டு கம்மி நாலாம் நம்பர் யூஸ் கருவாய். ஆனால் பித்தர் தஞ்சாறு கோடவி ஒன்றாம் நம்பர் யூஸ் கரஞ்சார் எல்லா கம்பி ஒன்றாம் நம்பர் கல்றியா. இந்தியனுக்கு கம்யூனிட்டி சிக்கலே வைத்து உங்களால் பணி முடித்தனா பனி ஹல்தி பாயிண்ட் அவுனா தெச்சுமி அமி உண்ட பெவர்ஸ் தொழில் லேஸ்கோட பாயிண்ட் அவர் செவன் சீலின் அமி யூஸ் பண்ணா. அத்த அமி இல்லை கிளி ஃப்ரீயை கை தெல முதல்ல வரைஞ்சாரு ஏர் ஃப்ரீயை தேட கிளாஸ் இல்லை கோடை வீணா திச்ச சோ ஃப்ரரசி மெனத்தோட எகை கலானா. இல்லை படம் ஃப்ரீ சேர்த்து த்ரீ டைமென்ஷன் சேர்த்து கலாரு இல்லை கோடுனஸ்.
அத்தமி இதில் மூணாவது படம் கொக்கையில் வரைஞ்சஞ்சாரு புறா மெனனு தமிழமா. இதில் அவுட்லைன் தவத்தச்சு நாலாம் நம்பர் கிள்றிய. நாலாம் நம்பர் கிள்ளி பனி புடிலினா இங்கு புடறிய தமி. அமி பனி புடுத்திரி ஹெல்த்தி இங்கு அவி பாயிண்ட் அவனா தெச்சில மாதிரி வேஸ்ட் பேப்பர் துளினா பாயிண்ட் அவர்சன் சீல்டுவா. சின்ன தமி பென்சில் தே அவுட்லைன் செத்த வஞ்சாரி. நாகு உஞ்சவின்னு உண்ட கிண்ணவின் ஹிபிராயி. அது அவுட்லைன் பூரா முஜிரியா தொலை வரைஞ்சஞ்சாரியா. அது எல்லாமே தி ப்ரஷ் தவின யூஸ் கரியா. ப்ரஷ் ஹேண்டில் குச்சி ப்ரஷ் கோணா ஃப்ரரியம் நிமிடத்த ப்ரஷ் தெல்லத்த கோணா தெல்ல மெனதி. ப்ரஷ் ப்ரஷ் அடுத்து ஓட ஸ்டீல் ரஹை ஸ்டீல் அடுத்து அமி ஹாத் ரஹனா தெழு தெல ஃபிரத்த ஈஸி படாயி. இல்லை மூணு அங்கிளி தெல்லலாம், இல்லை மத்திய அங்கிளி, இல்லை எல்லா அங்கிளி, மொட அங்கிளி சின்ன சமாய் தெல்லின்னு வரைஞ்சது தெல ஹாது ஈஸியாக ஃப்ரை ஹேண்ட் ஃப்ரீ சிக்க மாதிரி ப்ரஷ் மேலே ஹேண்ட் ஃப்ரீ சிக்கல்னா அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டு தையினா சிக்கல்னா. இல்லை ரவுண்டு தவத்த வச்சு துங்கவின் இல்லை பேர்ட்ஸ் படம் அவின் சிக்கட்டரி எல்லாம் சிக்க சமயம் அவி படம் வரைஞ்சச்சன் ஐயாயே ஹேண்ட் அவினும் ஃப்ரீனஸ் சபை. தமி அவின ப்ரஷ் ஹேண்டில் கோணாமணி அமி சிக்கல செத்த மொட ப்ரஷ் நல்ல ப்ரஷ் ஹேண்டில் கோண கென்னா கோண கோட்டை நம்னி அமி சிக்கல செத்த உரா செத்த படம் நெக்ஸ்ட் எபிசோட் சேங்கா ஆகும்.